ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் நாங்கள் தருவோம் முனிநாதா. ஆசைப்பட்டு கேட்ட பல நாங்கள் தருவோம் முனிநாதா. எங்கள் பிரபுவே.
சுவாமி, இந்த சுமாதானத்தில் அமர்ந்து தாங்கள் வந்த காரியம் இன்னதென்று இனியதென்று சில தெளிவாக தெரிவிக்க வேண்டும் ஐயா.
ஹரிச்சந்திரா
சுவாமி,
நான் வந்த காரியத்தை இப்போது தெரிவிக்கிறேன், நன்றாக கேளுங்கள்.
தெரிவிக்க வேண்டும்.
தெய்வலோகத்திலே தேவர்களும் முனிவர்களும் இதுவரையில் எந்த குறையும் இல்லாமல் தெய்வலோகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறோம்.
தெரிவிங்கள்.
ஆனால் இப்போது அங்கு ஒரு குறை வருவதாக மக்கள் கூறினார்கள்.
அப்படி என்ன குறை வந்து விட்டது சுவாமி?
நாட்டு மக்களுக்கு நோய் நொடி வருவதாகவும் சேதாரம் ஆகுவதாகவும் அங்கே உள்ள முனிவர்கள் எல்லாம் கூறினார்கள். இதை தடுக்க வேண்டுமானால், மக்களுக்கு நோய் நொடி வராமல் தடுக்க வேண்டுமானால், இப்போ உலகத்தில் ஒரு இதுனாக்கா, ஒரு குற்றம்னாக்கா கோயிலுக்கு போகிறோம், சூடங்கத்து வர்றோம், சாமி கும்பிட்றோம், அந்த அதில் போயிடுது.
தெரிவிங்கள்.
அதே போல மக்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது, நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டுமானால் ஒரு யாகம் செய்ய வேண்டும்.
உண்மை.
என்ன யாகம்? பாதாள லோகத்திலே நாராயண யாகம். உலகத்திலே பெரிய யாகம் நாராயண யாகம் தான்.
சரி, தெரிவிங்கள்.
அப்படிப்பட்ட யாகத்தை செய்து முடித்தால் நாட்டு மக்களுக்கு, நாட்டு மக்கள் எல்லாம் எங்கேயுமே நாட்டு மக்கள் எல்லாம் நோய் நொடி இல்லாமல் நலமாக வாழ்வார்கள், நாட்டிலே நல்ல மழை பொழியும் என்று அங்கே உள்ளவர்கள் பேசிக்கொண்டார்கள்.
தெரிவிங்கள்.
அப்படி பேசிய போது இந்த யாகம் செய்ய வேண்டுமானால் இதற்கு நிறைய பொன் பொருள் தேவைப்படுமே, இதை யார் செய்வது, யாரை கேட்பது என்று யோசித்த போது அங்கே இருந்தவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த யாகத்தை சீரோடும் சிறப்போடும் செய்து முடிக்க வேண்டுமானால் இது விஸ்வாமித்திர மகரிஷியால் முடியும் என்று அந்த பொறுப்பை என்னிடத்திலே கொடுத்து விட்டார்கள். அப்பா
தெரிவிங்கள் சுவாமி. அதற்கு யார் என்ன செய்ய வேண்டும் என்று தாங்கள் கட்டளையிடுங்கள்.
அந்த யாகத்துக்கு உன்னிடத்தில் பொன் பொருள் கிடைக்குமா அல்லது கிடைக்காதா? ஏன்னு கேட்டா, அங்கே நான் பொறுப்பை ஏற்ற நேரத்திலே உன்னுடைய மகனுக்கு பிறந்த நாள் விழா 32 தானம், புரிகிறதா?
எதற்காக? உண்மை
இப்படி தானங்களை வாரி வழங்கிய நேரத்திலே நான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன் யாகத்துக்கு திரவியம் கேட்க, புரிகிறதா?
தெரிவிங்கள்
கிடைக்குமா கிடைக்காதா?
சுவாமி. அப்படி அந்த யாகம் செய்ய வேண்டும் என்றால் தாங்கள் என்னிடம் திரவியம் கேட்கின்றீர்கள், பொன் பொருள் கேட்கிறீர்கள். எவ்வளவு தர வேண்டும் என்று தெரிவிங்கள் ஐயா. இதோ தெரிவிக்கிறேன் சுவாமி. ஐயா ஐயா வல்லவே அடியேன் பக்கம் ஐயா தானமாக கேட்ட முறை யான் தருகுவேன் அறநொடிக்குள் ஐயா.
ஐயனே.
தயவுடன் கை கொள்வீரே ஐயனே. சுவாமி, அந்த யாகம் செய்ய வேண்டும் என்றால் எவ்வளவு திரவியம் வேண்டும் என்று தாங்கள் தெரிவிக்க வேண்டும். அந்த திரவியமெல்லாம் யானே தருகிறேன் ஐயா.
ஹரிச்சந்திரா,
சுவாமி,
அந்த யாகம் செய்வதற்கு நீ பொருள் தருகிறாயா?
உண்மைதான் ஐயா, தருகிறேன். எவ்வளவு என்று தெரிவிங்கள்
வந்த காரியம் இவ்வளவு சீக்கிரமா முடியும் என்று நான் எதிர்பார்க்கவில்லையடா. ஹரிச்சந்திரா,
சுவாமி.
அந்த யாகத்தை நான் சீரோடும் சிறப்போடும் செய்து முடிக்க வேண்டுமானால் பட்ட பாறாங்கல் மீது பட்டத்து மதையானை நிறுத்தி அதன் மீது ஆங்கார உள்ள புருஷன் ஏறி அவன் கையிலே மாணிக்கை கல்லை கொடுத்து கெஞ்சினால் எவ்வளவு தூரம் மேலே சென்று கீழே விழுந்து கெச்சுகிறதோ அவ்வளவு திரவியம்.
சுவாமி, நாங்கள் தெய்வலோகத்தின் பாறையின்படி தெரிவிக்கிறீர்கள், வட்டப்பாறை என்கிறீர்கள், பட்டத்தை யானை என்று தெரிவிக்கிறீர்கள். அது எனக்கு புரியவில்லை. எங்கள் பூலோகத்தின் பாஷைப்படி எவ்வளவு தர வேண்டும் என்று தெரிவிங்கள், நான் தருகிறேன்.
அப்படியா ஹரிச்சந்திரா?
சுவாமி,
வட்ட பாறாங்கல் என்பது உள்ளங்கை, பட்டத்து மதயானை என்பது கட்டவிரல், ஆங்கார உள்ள புருஷன் என்பது ஆள்காட்டி விரல்.
தெரிவிங்கள், தெரிவிக்க வேண்டும்.
அப்படி உள்ளங்கையிலே வைத்து அதை அந்த பொண்ணை இப்படி சுண்டினால் மேலே செல்லுமா, அது கீழே வரும். அப்படி வச்சுக்கணும். அது உலக சூதுப்படி இதை 48 கோடி தெய்வம் என்று சொல்வார்கள்.
சுவாமி, 48 கோடியான் தருவித்தை கொடுத்தால் உங்கள் யாகம் பூர்த்தியாகிவிடும்.
சீரோடும் சிறப்போடும் செய்து முடிப்பேன்.
இது அமைச்சரை அழைத்து திரவியம் தங்களுக்கு இருக்குமோ இருக்காதோ என்று கேட்டுக்கொண்டு தங்களுக்கு தருகிறேன்.
சிந்தித்து பார்த்தேன். என் ஞான திசையால் அவன் அரண்மனையிலே எவ்வளவு திரவியம் இருக்கு என்று நான் சிந்தித்து பார்த்து ஞான திசையால்.